சேர நாட்டு இளவரசனான மணிவண்ணன் அங்கு நடனம் புரிபவளான சித்ரா மீது காதல் கொள்கின்றான். இதனை அறியாத இளவரசனின் தந்தை கரிகால சோழனின் மகளான கற்பகவல்லியை பெண்கேட்டு தகவல் அனுப்புகின்றார். இதனைக் கேட்டு கோபம் கொள்ளும் கரிகால சோழன் தாழ்ந்த சாதியைச் சேர்ந்தவளான மணிவண்ணனின் தாயாரை காரணம் காட்டி மணிவண்ணனுக்கு பெண் கொடுக்க மறுப்பு கூறுகின்றான். இச்செய்தியைக் கேட்டு கோபம் கொள்ளும் மணிவண்ணன் கரிகால சோழனின் கொட்டத்தை அடக்குவதற்காக அந்நாட்டு இளவரசியான கற்பகவல்லியை அபகரித்து வருவதாகத் தாயிடம் கூறி தனது நண்பனுடன் புறப்பட்டுச் செல்கின்றான். உறையூரில் இருந்த அரண்மனைக்கு அருகிலே இருந்த குளத்தில் தோழிகளுடன் நீராடிக் கொண்டிருந்த கற்பகவல்லியை காட்டு எருமை ஒன்று தாக்க வருகிறது. இதனை பார்த்த மணிவண்ணன் அவளைக் காப்பாற்றுகின்றான். பின்னர் அவள்தான் அந்நாட்டு இளவரசி எனவும் தெரிந்து கொள்கின்றான் மணிவண்ணன். பின்னர் அங்கு அவளுடன் தங்கியிருக்கும் அவன் மன்னரிடம்தான் பாண்டிய நாட்டில் குக்கிராமம் ஒன்றிலிருந்து வந்த முத்துப்பைரவன் என்றும் பொய்யை கூறுகின்றான் மணிவண்ணன். இதற்கிடையில் மணிவண்ணன் காதலித்த நடனம் புரிபவளான சித்ராவை மன்னன் கணிகண்ணன் தன் காம ஆசைக்காக அவளைக் காதலிப்பதாகக் கூறுகின்றான். இதனை சித்ராவோ மறுக்கின்றாள். இதற்கிடையில் சோழ நாட்டிற்கு வந்திருப்பவன் சேர நாட்டு இளவரசன் மணிவண்ணனே என தெரிந்து கொள்ளும் கரிகால சோழன் அவனைக் கொல்வதென எத்தனிக்கும் போது மணிவண்ணன் கற்பகவல்லியைக் கடத்தி தப்பி செல்கின்றான். இதே சமயம் சேர நாட்டில் சித்ரா தன்னை காதலிப்பதாகக் கூறிய கணிகண்ணனிடம் தான் மணிவண்ணனைத்தான் காதலிப்பதாகவும் கூறுகின்றாள். இதனைக் கேட்டு கோபம் கொள்ளும் அவன் மணிவண்ணனை கொல்வதற்கு பெரும்படையை அனுப்புகின்றான். இப்படையினை தடுத்து நிறுத்துவதற்காக சித்ரா அவன் ஆசைப்படியே அவன் முன் நடனம் ஆடுகின்றாள். பின்னர் அவன் அவளைத் தொட முயற்சி செய்யும் போது வந்த மணிவண்ணன் அவளை காப்பாற்ற வார்ச்சண்டை போடுகின்றான். பின்னர் சித்ரா அவன் அழைக்காது வந்தவளெனக் கூறும் மன்னன் கணிகண்ணனின் சொற்கேட்டு சித்ரா மீது வெறுப்படைகின்றான் மணிவண்ணன். பின்னர் கற்பகவல்லியை திருமணம் செய்தும் கொள்கின்றான். இவற்றினை அறிந்து கொள்ளும் சித்ரா புத்த மதத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றாள். அதன் பின்னர் காவேரி நதிக்கரையருகில் விழா ஒன்று நடைபெற்றிருந்த சமயம் காவேரி நதிக்கரையில் சித்ராவின் உருவம் தென்படவே மனம் நொந்து கொள்ளும் மணிவண்ணன் காவேரி ஆற்றினுள் குதித்துக் கொள்கின்றான். இவனைப் பலர் தேடியும் அவன் கிடைக்கவில்லை. இவனைத் தேடி கற்பகவல்லியும் காவேரி நதியில் அவனைத் தேடிச் செல்கின்றாள். இறுதியில் சித்ராவால் காப்பாற்றப்படும் மணிவண்ணன் சித்ராவை அடையாளம் கண்டு கொண்டு அவளுடன் வாழ்வதற்கு எத்தனித்த பொழுது அங்கு கற்பகவல்லியும் வந்து சேர்கின்றாள். இதனை அறிந்து கொள்ளும் சித்ராவும் தன்னை மாய்த்துக் கொள்வதற்காக மலையின் உச்சியிலிருந்து ஆற்றில் குதிக்கின்றாள். பின்னர் கற்பகவல்லியும் மணிவண்ணனும் முயற்சி செய்தும் அவள் இறுதியில் இறக்கின்றாள். எம். நடேசன் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படத்தில் மணிவண்ணனாக எம்ஜிஆர், சித்ராவாக பத்மினி, கற்பகவல்லியாக அஞ்சலி தேவி, மன்னன் கணிகண்ணனாக பி எஸ் வீரப்பா, மன்னன் கரிகால சோழனாக எம் ஜி சக்கரபாணி மற்றும் பலர் நடித்திருந்தனர்.